இன்றைய நீதி கதை தாகத்திற்குரிய காகம். ஒரு அழகிய கிராமத்தில் எப்போதும் பரபரப்பாக வாழும் பறவைகளும் விலங்குகளும் இருந்தன. அந்த கிராமத்தின் அருகில் ஒரு பெரிய காடும் அழகான வயல்களும் இருந்தன. ஆனால் அந்த ஆண்டு கடுமையான வறட்சி ஏற்பட்டது. கோடையின் வெப்பத்தில் ஆறுகளும் குளங்களும் வற்றி போயின. வனப்பகுதியில் உள்ள மழைநீர் குட்டைகளும் தளர்ந்து வறண்டு போனதை விட விலங்குகளுக்கு மிகவும் கஷ்டமான நிலைமையை உருவானது. அந்த காட்டில் ஒரு புத்திசாலி காகம் இருந்தது. அது கருப்பு நிற கொண்ட அழகான காகம். அது மிகவும் புத்திசாலி. அது தனது பிரச்சனையையும் தனது அறிவால் சமாளித்துவிடும். ஆனால் அந்த காகத்திற்கும் நீர் இல்லாததால் மிகவும் கஷ்டமாக இருந்தது. வெப்பத்தால் அதன் தொண்டை வறண்டு குரல் சுருண்டு பறவை கூட ஆற்றல் இழந்து போனது. ஒரு நாள் காலை அந்த காகம் நீர் தேடி கிளம்பியது. அது பல மைல்களையும் மேல் பறந்து பல இடங்களில் நீர் தேடி பார்த்தது. ஆனால் எங்கும் துளி நீர் கிடைக்கவில்லை. மரங்களின் கீழும் குகைகளிலும் பார்த்து பார்த்து அதன் மனம் தளர்ந்து போனது. அதற்குள் பசி மற்றும் தாகம் காரணமாக அதன் உடல் சோர்ந்து விட்டது. இருந்தாலும் காகம் தன்னுடைய நம்பிக்கையை இழக்கவில்லை. நான் இதை தாண்டி கடப்பேன், எங்கேயாவது தண்ணீர் கிடைப்பது உறுதி என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தது. சூரியன் மேலே மேலே உயர்ந்தபடியே இருந்தது. வெப்பம் கொஞ்சம் கூட தணியவில்லை. காகம் வழியில் பல விலங்குகளையும் பறவைகளையும் பார்த்தது. அவைகளும் தாகத்தால் வாடியிருந்தன. பல்வேறு இடங்களையும் கடந்து அது ஒரு பழைய மரம் அதிக வளர்ந்த தோட்டத்திற்குள் நுழைந்தது. அங்கு நீண்ட காலமாக பயன்பாட்டில் இல்லாத பழைய அழுகிய குடில் ஒன்றை கண்டது. அந்த குடிலுக்குள் அருகில் ஒரு குடம் கிடந்தது. குடத்தை கண்டதும் காகத்தின் இதயம் மகிழ்ச்சியில் துள்ளியது. குடத்தில் தண்ணீர் இருக்குமோ என்று எண்ணி அது குடத்தின் பக்கம் விரைந்தது. அங்கு வந்து பார்த்ததும் தன் கண்கள் சந்தோஷத்தில் பிரகாசித்தன. உண்மையில் குடத்துக்குள் தண்ணீர் இருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த நீர் மிகவும் அடியில் இருந்தது. அதன் அலகால் அந்த நீரை எட்ட முடியாது. அது உடனே தன் துன்பத்திற்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்க தொடங்கியது. தன் நினைவுகளை சிந்தித்தது. அது தன்னுடைய நீண்ட முயற்சியால் இங்கு வந்தேன். இப்போது இப்படி காலியாக திரும்ப முடியாது என்று உறுதியாக சொல்லிக்கொண்டது. அதன் கண்கள் சுற்றிலும் இருந்த கற்களை கவனித்தது.
இது சரியான யோசனை என்று காகம் உற்சாகமாக சொன்னது. இந்த கற்களை குடத்தில் போட்டு நீரை மேலே கொண்டு வரலாம். உடனே அது வேலை தொடங்கியது. ஒன்றுக்கு பிறகு ஒன்று அருகிலிருந்து சிறு கற்களை தன் அலகால் எடுத்துக்கொண்டு குடத்தில் போடத் தொடங்கியது. ஒவ்வொரு கல்லும் போடப்பட போது குடத்தில் உள்ள நீர் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழுந்தது. காகம் கற்கள் போட்டுக்கொண்டே இருந்தது. வெப்பத்தால் சோர்ந்தாலும் அதன் தாகம் அது முன்னே செல்ல வைத்தது. நீர் மேலே மேலே வர ஆரம்பித்தது. ஆனால் தண்ணீர் அடியிலிருந்து மேலே வர இன்னும் சில கற்கள் தேவைப்பட்டன. காகம் தன்னுடைய கடைசி வழியை சேர்த்து சில பெரிய கற்களை கொண்டு வந்து குடத்தில் போட்டது. சில நிமிடங்களுக்கு பிறகு நீர் அதன் அலகுக்கு எட்டும் அளவுக்கு மேலே வந்தது. ஆஹா, என் முயற்சி வெற்றி பெற்றது என்று காகம் மகிழ்ச்சியோடு சொன்னது. உடனே நீரை குடித்து கொண்டது. நீர் அதன் தொண்டையை சரி செய்து உடம்பை இளசுழற்சியாக உணர செய்தது. தாகம் தணிந்ததும் அதன் உடலில் புதிய ஆற்றல் வந்தது. மகிழ்ச்சியுடன் அதன் சிறகு விரித்து கொண்டது. காகம் அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் பறக்கத் தொடங்கியது. இக்கதையிலிருந்து நாம் அறிய வேண்டிய பாடம்: முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். முயற்சி செய்து புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். சிக்கல்களை கடக்க சாமர்த்தியத்துடன் யோசிக்கவும். கடினமான நேரங்களில் நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் நாம் கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.